என்ன நீட்டு என்ன ஆதரவு இல்லையான்னு கேட்குறீங்களா? அத அதெல்லாம் பேசலை நாங்கள். நாங்கள் படுற வலியை சொல்கிறோம், மக்கள் படுற வலியை சொல்கிறோம், அவ்வளோதான். அது ஆதரவா இல்லையான்னு நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்க தெரியும்.
அதில் ஒரு டயலாக் ஒன்று வச்சிருக்கீங்க. அதான் ஸ்கூல்லாம் படிச்சு திரும்பி இந்த இது எழுதணும்னா எதுக்காக ஸ்கூலுக்கு போகணுங்கிற மாதிரி ஒரு டயலாக் ஒன்று வச்சிருக்கீங்க.
ஆமாம்
இப்போ அவர் ஐஏஎஸ் படிச்சார், அவர் எப்படி ப்ரிலிமினரி எழுதிருக்காரு, இவர் எம்பிபிஎஸ் படிச்சார், அவர் என்ட்ரன்ஸ் எழுதலையா? கேளுங்க. என்ட்ரன்ஸ் எழுதாம எந்த எக்ஸாம் விட்டாங்க?
இல்லை, இது வந்து இப்போ நம்ம படங்களில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களை நம்ம வந்து ஒரு கேள்வியாக ஒன்று வருது, அவ்வளோதான். அது ஒன்று ஒரு கேள்வி வருது, அவ்வளோதான். அதை போயிட்டு நம்ம வந்து விவாதமாக மாற்றணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு நீங்கள் படத்தில் பாருங்கள், அதில் நீங்கள் ஏதாவது தவறான விஷயங்கள் இருந்தால் நீங்கள் அதை வந்து நீங்கள் எழுதலாம். பட் இங்கே நம்ம அதை ஒரு விவாதமாக நம்ம எடுத்துகிட்டு வர வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
வாணி போஜன் மேடம், அது யார் அவர் அரசு உங்களை ரம்பா அப்படின்னு அவர் சொன்னாருன்னாங்க. அந் அதே மாதிரி விதார்த் சாரும் உங்களை ரேவதினாரு.
அரசு மேடைக்கு வரவும்.
அதுவாது பொருந்தும். ரம்பா அப்படி ஒன்றும் தொட இல்லை, முகம் அவங்களோட நல்லாவே இருக்குது. அப்படி இருக்கப்ப ஏன் அந்த பேர் உங்களுக்கு என்ன காரணம் சொல்லுங்கள்.
இல்லை சார்,
ரேவதியாக இருக்க விரும்புகிறீங்களா, ரம்பாவாக இருக்க விரும்புகிறீங்களா, இல்லை வாணி போஜனாவே வாழ
வாணியாவே இருக்க விரும்புகிறேன். அது எதுக்கு அந்த ரம்பா சொன்னேன்னா, அது ஒரு ஒரு டைலாக் ஒன்று வருமே சார்.
அது அவர் சப்போர்ட் பண்ண எப்பவுமே வாணியோட ஃபேன் அவர். அவர் வந்து எப்போ பார்த்தாலும் sir Vani sir Vani sir சொல்லிக்கிட்டே இருப்பார். நான் அவரை கிண்டல் பண்ணுறதுக்காக என்னங்க இது ரம்பா சார் ரம்பா சார், நான் அவரை கிண்டல் பண்ணுறதுக்காக நான் சும்மா அவர்கிட்ட வேணாம் பேசுனது.
அந்த படத்தில் வர ஜோக்.
ஆ படத்துலலாம்.
Director sir and Vani Bhojan, உங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் யா- யார் வேணும் கொஸ்டின் ஆன்சர் பண்ணலாம் ஆன்சர் பண்ணலாம். என்னென்னா, நம்ம வாணி போஜனுக்கு வந்து நீங்கள் சொன்னீங்க ரிகர்சல் எடுத்து தான்.
இல்லை சார், நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன் சார், எனக்கு நடிக்க வரும் சார்ன்னு தான் சொன்னேன். ஏன்னா நடிக்க வராதுன்னு தெரிஞ்சு தான் நான் இந்த படமே பண்ணியிருக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கதை சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பாதிப்பு எனக்கு அப்போவே இருந்தது. அதனால தான் அந்த ரோல் என்னால் பண்ண முடியுமா? ஏன்னா அந்த சினிமாலே ஒன்று இருக்குல்ல, குழந்தைக்கு அம்மாவை நடிக்கிறீங்க, ஐயோ இதுக்கப்புறம் ஃபுல்லாக அம்மாவாக தான் நடிப்பீங்க அப்படின்னு ஒன்று இருந்தது. அது எல்லாருக்குமே இருந்தது, எனக்குமே அந்த கேள்வி இருந்தது. அவர் சொன்னது வந்து ஒரு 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 எக்ஸாம்பிள் சொல்லி, இல்லைம்மா இது பயங்கரமாக இருக்கும்னு சொன்னார். எனக்கு கன்வின்சிங்காக இருந்தது. ஒன்று ஆடிஷன் கூப்பிட்டார் என்கிட்ட வந்து நடித்து மட்டும் காமிங்கன்னு. அப்போ வந்து நான் சொல்கிறது, நான் எங்கே வேணால் அது பெருமையாக சொல்லுவேன். டெலிவிஷன் அஞ்சு வருஷம் நடி நடிச்சதுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. ஏன்னா தினம் தினம் போய் கேமரா முன்னாடி நடிக்கிறோம். அது வந்து சினிமா நடித்தா கூட நம்ம வருஷத்துக்கு எவ்வளோ நாள் தான் ஷூட்டிங் போவோம். பட் சீனியர் சீரியலுங்கிறது வருஷம் ஃபுல்லாக போயிட்டே இருந்தேன். எனக்கே தெரியும் நான் நல்லா நடிப்பேன், அதெல்லாம் அவர்கிட்ட சொன்னேன். பட் அவர் இந்த ரோலை நான் சூட் ஆவேனான்னு ஒரு வாட்டி பார்த்துட்றேங்க, இந்த டைலாக் ரொம்ப முக்கியமான டைலாக் இந்த படத்தில், அதை நீங்கள் எப்படி டெலிவரி பண்ணுறீங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். அதனால எனக்கு கன்வின்சிங்காக இருந்தது, நான் போனேன் சார்.
இதான் சார், உங்களுக்கு ஏதாவது
இல்லை இல்லை வைக்கல.
ஏ
ஆனால் ஆக்சுவலாக நான் வந்து இதில் கூத்துப்பட்டில் இருக்கும்போது கூத்துக்கள் நான் பங்கேற்றிருக்கிறேன். அதில் அடவுகள் நல்லா தெரியும். ஆனால் இதில் வந்து அடவுகள் இதில் ஒரு ஒரு சின்ன சீக்வன்ஸ் தான். அடவுகள் பண்ணுறது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த விருத்தம் பாடுறதுல எனக்கு ப்ராக்டிஸ் வேணும்னு இருந்தது. அதனால நான் திண்டுக்கல்ல அவங்கள்ட்ட போய் அதை கற்றுக்கிட்டோம், முறையாக கற்றுக்கிட்டோம். ஆனால் அது படத்தில் இல்லை. அது அது நீளம் கருதி விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த படத்தில் இல்லை. அந்த பாடல் ஒரு அங்கே ஒரு மூணு நாள் தங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அவரை இங்கே என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து என் வீட்டிலேயே இருந்து அவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கற்றுக் கொடுத்தாங்க. நான் கற்றுக்கிட்டு.
சார், அவங்க நாங்கள் எடுத்திருந்த புள்ளி விவரங்களோட தரவுகள் கேட்டாங்க. அதை நம்ம பக்காவாக கொடுத்தோம். மற்றபடி எங்களுக்கு வேறு சென்சாரில் எந்த பிரச்சனையும் இல்லை சார். தரவுகள் சரியாக இருந்தது, நம்ம பக்கம் சரி இருந்ததுன்னு அவங்க கரெக்டாக கொடுத்துட்டாங்க.
சும்மான ஒரு கோர்ட்டில் சீருடையோட பள்ளி அந்த சீருடையோட நிறுத்தி அவன் வாயில் இதை நீட்டை சொல்ல வைக்கணும்னு காரணம் என்ன?
Because அந்த கேரக்டர் அந்த வழியை அனுபவிச்சிருக்கு, அவன் தான் அவன் கேட்க முடியும்.
அப்போ நீட் எதிரானது அப்படின்றது தானே காரணம் அது.
ஏன்னா இல்லை, நீட்டு பா நீ எதிர் அதை பற்றி நம்ம பேசவே இல்லை சார்.
ஏன்னா உங்களுடைய டைட்டில் வந்து அஞ்சாமைன்னு வச்சுருக்கீங்க. அது லாஸ்ட்டு ட்ரைலர்லேயும் டைலாக் ஒன்று வருது.
ஆமாம், அந்த சென்ஸ் ஆமாம்,
ஸோ நீட்டு வந்து எதிர்க்கிற ஒரே இது வந்து ஸ்டேட் வந்து தமிழ்நாடு தான் மெயினாக.
ஓகே.
ஸோ நம்மளுக்கு எட்டாக்கனியாக தான் இருக்குது, நம்மளை அடிச்சுட்டே தான் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி சீருடையோட, ஏன்னா பள்ளி மாணவன்றவன் என்றைக்குமே கோர்ட்டில் அப்படி எடுத்து போய் நிறுத்தலை யாருமே. பட் ஆனால் உங்கள் படத்தில் சீருடையோட ஐடி கார்டோட அவன் நிற்கிறான்.
அது வந்து ஃபோட்டோ ஷூட்டில் எடுத்தது, படத்தில் இல்லை.
இது ஆக்சுவலா அந்த படம், அதாவது நீட் வந்த காலகட்டத்தில் ம மக்களிடையே பல கேள்விகள் வந்துச்சு இல்லைங்களா? அந்த கேள்விகள் ல சில கேள்விகளோட இந்த படம் வந்து இருக்கு. அது வந்து ஒரு ஒரு உண்மை நிகழ்வுகள் நிகழ்வுகளை வச்சு ஒரு புனைவு தான். ஸோ அது வந்து எதிர்ப்பு படமா ஆதரவு படமானா அந்த எதிர்ப்பும் ஆதரவும் இது வந்து எதுவும் பண்ணிட போகிறது கிடையாது. நம்ம நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து ஸ்க்ரீன்ல இன்னொரு கதையை பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த நிகழ்வுகள் பின்னணியில நம்ம வந்து பார்க்குறோம். அதுல எதிர்ப்பு இருக்கலாம், ஆதரவு இருக்கலாம். பட் ஆனால் அது இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதை வந்து ஸ்க்ரீன்ல வந்து பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியே அந்த படம் வந்து எதிர்ப்பு படம் ஆதரவு படம்னு அந்த படத்து மேல நம்ம ஒரு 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 அபிப்பிராயத்தை திணிக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
பார்க்கலாமா
யாராலையும் பண்ண முடியாது.
சார்? சார் டாக்டர் சார், அதே மாதிரி ஒரு சேவாளர்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாம் விட்டு ஏன் பேப்பரில் உள்ளதை காட்டி எடுக்க சொன்னீங்க? அவங்கெல்லாம் வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவா?
இல்லை இல்லை, இன்றைக்கி பேப்பரில் தானே அவலங்கள் இருக்குது,
இதுதானே?
வெளியே இல்லையே. இப்போ நான் வந்து என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அண்ணன் வந்து பேப்பர் படிக்க சொல்லி கேட்பார். பேப்பர் நாங்கள் வந்து நான் அஞ்சாவது படிக்கும்போது, நாலாவது படிக்கும்போது, எட்டாவது படிக்கும்போதெல்லாம் பேப்பர், இங்கிலீஷ் பேப்பர், தமிழ் பேப்பர்லாம் படிக்க சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி வர பேப்பரை என் பேத்திக்கிட்ட கொடுத்து என்னால் படிக்க முடியுமா?
நீங்கள் கொடுத்து படிக்க சொல்லுவீங்களா?
இப்போ நான் பேப்பர் படிக்கிறதே விட்டுட்டோம், இப்போ எல்லாரும் வாட்ஸ்அப் தான்.
பக்கத்து ஆ அதாவது படிக்க படிக்க அவலங்கள் தான் இருக்குது. அதாவது நான் ஒரு இடத்துல டெல்லியில் நான் இப்போ நான் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியன் சைக்காட்ரி சொசைட்டியாக இருந்தேன். பதவியேற்றப்ப டெல்லி அசோகா ஹோட்டலில் தான் எடுத்தேன். அந்த சமயத்தில் பெரிய இதெல்லாம் இருக்கும்போது ஒரு இன்டர்வியூவில் நியூஸ் இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது சொல்லும்போது சொன்னேன் ஊடகத்தை பற்றி. அந்த காலத்தில் நான்லாம் போய் படம் பார்க்கும்போது முதல்ல செய்தி சுருள்னு ஒன்று போடுவாங்க, நியூஸ் ரீல்னு ஒன்று போடுவாங்க, அதுக்கப்புறம் படம் போடுவாங்க. படத்தை போடும்போது முதல் ஃப்ரேமே என்ன இருக்குன்னா இது கற்பனை அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரேம் போட்டு தான் படமே ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து செய்திகள் உண்மையையும் படங்கள் வந்து கற்பனையும் பொய், கற்பனையும் என்ன பொய் தானே, அதை சொல்லிக்கிட்டு இருந்த காலம் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து படங்கள் உண்மையையும் செய்திகள் மாற்றி சொல்கிறத மாதிரி ஒரு காலகட்டம் இருக்குன்னு நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து இன்டர்வியூ டெல்லியில் கொடுத்துருக்குறேன். அந்த மாதிரி வந்து இன்றைக்கி பேப்பர் படிக்கிறதே வந்து என் பிள்ளைங்களை கொடுத்து என்னால் பேப்பர் படிக்க வைக்க முடியாது, அந்த மாதிரி இருக்குது நியூஸஸ் எல்லாம். அப்போது விஷயங்கள் நடக்குது. அதை வந்து பண்ணும்போது ரெண்டாவது இந்த மாதிரி பார்க்குறவங்கெல்லாம் நாங்கள் டெய்லி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பார்க்குறோம். அவங்கள பார்க்கும்போது யார் இந்த உண்மையை எடுத்து சொல்கிறது? நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நல்லதுன்னு செய்கிறாங்க, பட் ஆனால் அதனுடைய அனுபவங்கள் என்னன்றது நிறைய பேருக்கு தெரியலன்றதை சொல்ல வந்துடுறோம், அவ்வளோதான்.
சார் விதார் சார் ஒரே
அது படிக்கும்போது வந்து எட்டாவது வரைக்கும் அப்போல்லாம் சா சாமான் வாங்குறது சந்தைக்கு போய் தான் வாங்குவோம். உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல. ஊரில் சந்தைன்னு ஒன்று இருக்கும், வாரத்துக்கு ஒரு தடவை. அதில் தான் போய் சாமான் வாங்கிட்டு வருவேன். எங்கள் அப்பா கூட போவேன். அப்போ போகும்போது முதல் சந்தையில் நுழையும் போது ஃபஸ்ட்டு இருக்கிறது வாழைப்பழம் ஏலம் விட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு தாரே வந்து ஒரு ரூபா தான் இருக்கும், ஒரு சீப்பு வந்து ஒரு அணா ரெண்டு அணா இருக்கும். அதை கத்தி கத்தி ஏலம் விடுவான். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெயிலில் ஒரு கிழவி ஒரு பானையில் மோர் வச்சுக்கிட்டு கூவி கூவி கற்றுக்கிட்டு இருப்பா, மோர் மோர்னு. ஒரு பத்து பைசா ஒரு அதை யாரும் வாங்கி குடிக்க மாட்டாங்க. அப்படி போய் கடைசியாக சந்தை கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் போய் குப்பை மேட்டில் ஒன்று இருக்கும். அங்கே அந்த காலத்தில் இந்த பிரிட்டானியா டின் இருக்குது இல்லையா, அதில் கள்ள சாராயம் வச்சு விற்றுட்ருப்பாங்க. ஒரு பத்து பதினஞ்சு பேர் நின்றுக்கிட்டு அந்த டம்ளரில் டீ கிளாஸில் வாங்கி ரெண்டு ரூபா ஒரு கிளாஸு, இது ரெண்டனா ஒரு அணாவுக்கு பழம் வாங்குறதுக்கு யோசனை பண்ணுறவன் அங்கே போய் வந்து ரெண்டு ரூபாய்க்கு அந்த கிலோ சத்தம் போடாமல் வாங்கி வெளியே தெரியாமல் மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு வருவான். அப்போ எங்கள் அப்பாட்ட கேட்பேன் நான், நீ மோர் பழமெல்லாம் நல்லதுன்னு சொல்கிறீங்க, இந்த சாராயம் கெட்டதுன்னு சொல்கிறீங்க, பட் ஆனால் அதை தானே மக்கள் சத்தம் போடாமல் விற்றுட்டு போயிட்டு இருக்கிறான், சீந்து போயிட்டுன்ட்டு இவன்லாம் கூவி கூவி விற்கிறான்னு கேட்டப்ப எங்கள் அப்பா சொன்னது, அவர் ஒன்றும் பெரிய படித்த புத்திசாலியெல்லாம் கிடையாது, சாமான் வாங்கி தலையில் தான் தூக்கிட்டு வருவோம். அப்போ அவர் சொல்லுவார், நல்ல விஷயங்களை கொண்டு போகும்போது கூவி கூவி தான்பா செய்யணும், கெட்ட விஷயம் தானாகவே போயிடும், கெட்ட விஷயம் கொடுக்கறது இன்பம், நல்ல விஷயம் கொடுக்கறது மகிழ்ச்சி. ஸோ நீ வந்து இன்பத்தை கொடுக்கணும் அடையணும்னா ஈஸியாக போயிடும், நீ மகிழ்ச்சியை கொடுக்க பார்க்கும்போது அது சிரமம் தான் இருக்குன்னாரு. இது உங்களுக்கு ஒரு சரியான பதிலாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
எனக்கு இப்போ கேள்வி வந்து நீங்க
Sir director போகிறோமா?
அதாவதுங்க, நான் இப்போ இப்போ இது இது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் இப்போ சொன்ன பதில் தான். கூவி கூவி தான் அதை வித்தாக்கணும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
Sir direct sir.
அது கரெக்டாக பண்ணியிருக்காரு.
அ- அதாவது நீட்டு வேணுமா வேணாமா, போடுறது போடாததெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. இல்லை, இதெல்லாம் வந்து சரித்திரப்படி வந்து நிறைய நடந்திருக்கு. நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியல. ஒன்று ஒன்று ஒவ்வொரு சமயத்தில் தடை பண்ணலாம், இன்னொரு இதில் ப பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு பெஞ்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு, ரெண்டாவது பெஞ்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு, இதெல்லாம் போயிட்டுருக்கு. ஏன்னா நான் கல்வித்துறையில் இருந்திருக்கிறேன். நான் அதனுடைய இப்படி போகுது அப்படி போகுது இப்படின்றது இருக்கிறது. அது அதெல்லாம் நடந்தது தான். சமூகத்தை பண்ணுறதுன்னு இல்லை, நான் பார்த்த சில, அதாவது வந்து இந்த இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டு போகும்போது அதில் நல்லதுன்னு நினச்சி செய்கிறோம், அதில் பாதிப்பு இருக்குன்றது அதில் வெளியே நிறைய பேர் கொண்டு வர்றதில்ல. அவர் சொன்ன மாதிரி பா பாலச்சந்தர் சார் சொன்னார் இல்லை, நடிப்பீங்களா என்ன சார் நடிப்பீங்களா? நாங்கள் ரெண்டு பேரும் தமிழ் இதில் சம்மந்தப்பட்டவங்க. நடிக்கலாம்னு கேட்டப்போ அவர் சொன்ன பதில் தான், நான் எனக்கு ஆஃபீஸராக இருந்திருக்கேன், டெய்லி நடிச்சுக்கிட்டு இருந்தவன் தான். அது மாதிரி அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய பேருக்கு உண்மை தெரியறதில்ல. நீங்களே கூட இந்த படத்தை பார்த்தப்பறம் தான் தெரியும், ஓ இதில் இவ்வளோ பிரச்சனை இருக்கான்றது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றது மக்கள். அதாவது வந்து மக்களுக்கு பிடிச்சதான் கவர்மெண்ட்டு கொடுக்குது. இன்னும் சில சமயத்தில் மற்றதுக்கு நல்லதையும் கொடுக்கணுன்றது முக்கியம். இதுதான் அதனுடைய அர்த்தம்.
இருக்குது. நான் இதில் பெருசாக பார்க்குறது என்னென்னா, எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் ஒரு க்ளீனாக ஒரு ப்ராப்பராக இந்த ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிளோட இந்த ஒரு படத்தை பற்றி பேசணும்னா அந்த அது மட்டும் பற்றி ஒரு ஃபுல் படமாகவும் எடுத்ததுக்கு அந்த படத்தில் நான் இருக்கேங்கிற மட்டும் பெருமைப்படுறேன். அவ்வளோதான் சார்.